இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையில் நாம் வாசிக்கின்ற போது, நீ பிழைத்து பெருகும்படிக்கும் நீ சுதந்திரிக்கிற போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கும் நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறவும் அவர் வழிகளில் நடக்கவும் அவர் கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கைக்கொள்ளவும் நான் இன்று உனக்கு கற்பிக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். தேவனாகிய கர்த்தரிடத்தில் நான் முழு இருதயத்தோடு கூட அன்பு கூறுகின்ற பொழுது, அவருடைய வழிகளில் நாம் உற்சாகமாய் நடக்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு திரளான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக என்ற வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அன்பு கூறுவது நமக்கு ஆசீர்வாதம் உண்டாகும் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் ஆழமாய் வாசிக்கிறோம். வார்த்தை சொல்லுகிறது, உபாகமம் 30:16 நீ பிழைத்து என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவரிடத்திலே முழுமையாய் அன்பு கூறுகின்ற பொழுது நாம் இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக பிழைத்துக் கொள்ளுகிற அல்லது நித்திய நித்தியமான வாழ்க்கைக்கு நம்மை கொண்டு செல்லுகிற அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம் என்பதை வேதத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். நீங்கள் பிழைத்து கொள்ளும்படிக்கு எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, மனம் திரும்புங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆமோஸ் 5:6 நாம் வாசிக்கிறோம், கர்த்தரை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். பரிசுத்த யோவான் 14ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, நான் பிழைக்கிறபடியினால் நீங்களும் பிழைப்பீர்கள் என்று இயேசுவானவர் அழகாய் சொல்லி இருக்கிறார். ரோமர் 8:13 நாம் வாசிக்கிறோம், மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள் என்று கர்த்தருடைய வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக்கொள்ளுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த உலக வாழ்க்கையிலே நீங்கள் பிழைத்து ஆசீர்வதிக்கப்படும்படியாய் ஆவியினாலே உங்கள் சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த உலக வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. அதிலே ஆண்டவராகிய தேவன் நம்மோடு கூட இருக்கின்ற பொழுது, நாம் அவரோடு கூட இருக்கின்ற பொழுது, அவருடைய அன்பு நமக்குள்ளே பெருகுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இன்னும் ஸ்தோத்திரத்தினாலே நாம் பெருக வேண்டும். நாம் எதில் பெருகணும் அப்படின்னா, 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம், நீங்கள் ஸ்தோத்திரத்தினாலே பெருக வேண்டும். ரோமர் 15:13 சொல்கிறது, பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுடைய நம்பிக்கை பெருக வேண்டும். பிலிப்பியர் 1:25 வாசிக்கிறோம், உங்களுடைய மகிழ்ச்சி கிறிஸ்து இயேசுவுக்குள் பெருக வேண்டும். ஒருவேளை நாம் கர்த்தருடைய வசனத்தை இன்னும் வாசிக்கின்ற பொழுது, நான் ஸ்தோத்திரத்திலே பெருகுகின்ற பொழுது, பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே நிரம்பி பெருகுகின்ற பொழுது, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் பெருகி கொண்டிருக்கின்ற பொழுது, ஆண்டவர் இந்த உலகத்தில் உண்டான ஆசீர்வாதங்களினாலே நம்மை நிரப்புகிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, நீ பலுகி பெருகுவாய் என்று ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தார். நீ பலுகி பெருகுவாய். அப்படியே ஆபிரகாம் பலுகி பெருகி ஆசீர்வதிக்கப்பட்டான். ஒன்றுமில்லாமல் இருந்து அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் ஆண்டவருக்குள்ளே பலமாய் பெருகுகின்ற பொழுது, ஆண்டவருடைய அன்பிலே பலமாய் காணப்படுகின்ற பொழுது, உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய பெருக்கமும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், 54ஆம் அதிகாரம் 3ஆம் வார்த்தையிலே, நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, இந்த உலகத்திலே நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமே என்றால், இந்த உலகத்திற்கு பின்பதாக ஒரு நித்தியம் நித்தியமான ஒரு வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால், நான் இந்த உலகத்திலே கர்த்தரை தேடி அவரை நோக்கி காத்திருக்க வேண்டும். அப்பொழுது நாம் பிழைக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஒருவேளை நாம் இன்னும் ஸ்தோத்திரத்தினாலே நாம் அதிகமாய் பெருகுகின்ற பொழுது, பரிசுத்தாவின் வல்லமையின் பலத்தினாலே நிரம்பி இருக்கின்ற பொழுது, அது மாத்திரமல்ல, உங்களுடைய மகிழ்ச்சி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பெருகுகின்ற பொழுது, ஆண்டவர் உலகத்தில் உண்டான ஆசீர்வாதங்களினாலே உங்களை பலமாய் நிரப்புகிறார். இதற்கு அடிப்படை என்னவென்றால், உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீ அன்பு கூறவும் அவருடைய வழிகளில் நடக்கவும். இந்த இரண்டு காரியங்களை நாம் கர்த்தருக்கு முன்பதாக செயல்படுத்துகின்ற பொழுது ஆண்டவர் சகல ஆசீர்வாதத்தினாலும் சகல நன்மையினாலும் உங்களை நிரப்புகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிறவர்களை பார்த்து சொல்லுகிறார், நீ சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பாய் என்று சொல்லுகிறார். வார்த்தையை விசுவாசிப்போம், வார்த்தையின்படி நடப்போம். நாம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.